இனிமே அந்த அமெரிக்க கனவு அப்படிங்கிறது வெறும் கனவு தானோ? அந்த America போகிறது, அமெரிக்காவில் வேலை பார்க்குறது, அமெரிக்காவில் செட்டில் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் இருபது மடங்கு முப்பது மடங்கு அதிகமான ஒரு ஃபீஸை இதுக்கு இந்தியன்ஸ் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறதுக்கு போட்டிருக்காங்க. அப்படின்னா அவங்க என்ன விரும்புகிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்கு வந்து நீங்கள் இனிமேல் வேலை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம சென்னையிலேருந்து கூடுவாஞ்சேரி போகிற மாதிரி அடிக்கடி இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் நிறைய பேர் போயிட்டு வரதை நம்ம பார்த்துருப்போம். இந்த America போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா நம்ம சொசைட்டியில் மாறிடுச்சு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ இல்லைனா ஒரு சொந்தக்காரங்களோ இல்லைனா ஒரு அண்ணனோ தம்பியோ இந்த America போயிட்டு வரதுங்கிறது ரொம்ப கேஷுவலாக அடிக்கடி போயிட்டு வருவாங்க. நம்ம கூடயே பிறந்த நிறைய பேர், சித்தி பையன் இல்லைனா நம்ம ஸ்கூலில் படித்த நண்பர்கள் பல பேர் இப்போ அமெரிக்காவில் சிட்டிசனாகவே மாறிட்டாங்க. இந்தியன் சிட்டிசன் இல்லை, அமெரிக்கன் சிட்டிசனாகவே வாழ்கிறாங்க. அப்பப்போ லீவுக்கு இந்தியாவுக்கு ஒரு டூர் வர மாதிரி வந்தும் போகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப சகஜமான ஒரு சூழ்நிலையாக நம்ம இந்த கடைசியாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இனிமே அந்த அமெரிக்க கனவு அப்படிங்கிறது வெறும் கனவு தானோ? அந்த America போகிறது, அமெரிக்காவில் வேலை பார்க்குறது, அமெரிக்காவில் செட்டில் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த கோல்டன் எரான்னு சொல்லுவோம்ல, அது முடிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. நம்ம இந்தியர்கள் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறதுக்கு ஹெச் ஒன் பி விசா அப்படின்ற ஒரு விசா கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பொதுவாக எப்படி இருந்ததுன்னா, ஒரு ரெண்டாயிரம் டாலர்லேருந்து ஐயாயிரம் அமெரிக்க டாலர் ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. அதாவது ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயிலிருந்து நாலரை லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் ரொம்ப வருஷமாக நடைமுறையில் இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு நம்ம ட்ரம்ப், அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, one lakh U S dollar pay பண்ணணும் அப்படின்ட்டாரு. அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு லட்சம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து மொதல் வந்து இது வந்து ஒரு வருஷத்துக்கோ அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தெளிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இது புதுசாக இனிமே அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடிய இந்தியர்கள் இந்த ஒரு லட்சம் டாலர் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அதாவது எண்பத்தெட்டு லட்சம் பே பண்ணணும் அந்த விசா ஃபீஸா. அதுவும் ஒரு வருஷத்துக்கு கிடையாது. இது வந்து ஒரு அப்ளிகண்ட்டுக்கு ஒரு தடவை ஒரு லட்சம் டாலர்ஸ், அதாவது எண்பத்தெட்டு லட்சம் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனாலும் என்ன தெளிவாக தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது மடங்கு முப்பது மடங்கு அதிகமான ஒரு ஃபீஸை இதுக்கு இந்தியன்ஸ் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறதுக்கு போட்டிருக்காங்க. அப்படின்னா அவங்க என்ன விரும்புகிறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்கு வந்து நீங்கள் இனிமேல் வேலை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் டைட்டன் பண்ணுறாங்க. அதாவது அவ்வளோ சீக்கிரமாக இனிமேல் இந்தியர்கள் அங்கே போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இனிமேல் இருக்காது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசாவோட ஃபீஸ் அதிகப்படுத்தினால இனிமேல் நம்ம இந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பார்த்த மாதிரி நம்ம இந்தியர்கள் அவ்வளோ எளிமையாக இனிமேல் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கான சூழ்நிலை இல்லை. ஸோ இது வந்து இந்தியா ஒரு அமெரிக்காங்கிறது கிட்டத்தட்ட ஒரு தூரத்து கனவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தோணுது. இந்த ஹெச் ஒன் பி விசாக்கு முன்னால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு டாரிஃப் வார் அப்படி நடத்தினார். அதாவது வரி, அதிக வரியை விதிச்சார் இந்தியா மேலே. இப்போ அடுத்து H one B visa வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கான அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம குளோபலைசேஷன் அண்ட் ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நாட்டில் இருக்க டேலண்ட்டையும் ஒரு நாட்டில் நம்ம தயார் பண்ணக்கூடிய பொருளையும் உலகத்தில் உள்ள எந்த நாட்டுக்கு வேணாலும் ஒருத்தர்னால விற்க முடியும், இல்லை அந்த டேலண்ட்டை அங்கே கொண்டு போய் நம்ம சர்வீஸை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் குளோபலைசேஷன். அதாவது இந்த நாடுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பவுண்டரிஸ் எல்லாம் தாண்டி வர்த்தகம் நடந்துச்சு, அதான் குளோபலைசேஷன். இப்போ ப்ரொடெக்ஷனிசம்னா என்ன அப்படின்னா, இது என் நாடு, இது என் நாட்டு பூர்வக்குடி, இது எங்கள் நாட்டுக்குள்ள உன்னோட பொருளை கொண்டு வந்து நீ ஏன் விற்கிற, நாங்கள் எங்கள் நாட்டுக்கு தேவையான உற்பத்தியை நாங்களே பண்ணிக்கிறோம், நான் ஏன் உனக்கு அதிக வரி கொடுக்கணும், வட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ப்ரொடெக்ஷனிசம். அதாவது தன்னோட நாட்டை பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம நாடுகள் போச்சுன்னா, ஒவ்வொரு நாடுகளும் போச்சுன்னா அது வந்து ப்ரொடெக்ஷனிசம். தான் நாடு அப்படிங்கிறத ஒரு மார்ஸ், ஒரு வீனஸ்ன்னு தனித்தனி பிளானட் மாதிரி நம்ம இருக்கிறதே ஒரு பூமி. இந்த ஒரு பூமிக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொதுவான உயிர் சக்தி தான். இந்த பூமிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இல்லை நம்ம இந்த காற்றுல ஒரு பொல்யூஷன் வந்துச்சு, இப்போ ஒரு ஆட்டம் பாம் மாதிரி ஒரு பாம் போடுறாங்க அப்படின்னா அந்த பொல்யூஷன் வந்து அதுக்கு வந்து பவுண்டரிஸ் தெரியாது. இது இந்திய பவுண்டரி, இது பாகிஸ்தான் பவுண்டரி, நம்ம அந்த பவுண்டரிக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறது அந்த பொல்யூஷனுக்கு தெரியுமா, அந்த ரேடியேஷனுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஸோ இது வந்து நம்ம ஒரே பூமியில வாழ்ந்துக்கிட்டு அதுக்கு நடுவில் நம்ம பவுண்டரிஸை பிரிச்சுக்கிட்டு இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸுக்கு தான் ஒரு நாடு அப்படிங்கிறத நம்ம ஒரு முதிர்ச்சி அடைந்த ஹியூமன் பீயிங்காக நம்ம பார்க்கணும். ஆனால் அப்படி பார்க்காம சில நேரங்களில் நாடுகள் எப்படி பார்க்குதுன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரொடெக்ஷனிசம், இது ஏன் நாடு, இது ஏன் பவுண்டரி, இது ஏன் மக்கள் அப்படின்னு பார்க்குற ஒரு சூழ்நிலை. இது பொதுவாக என்ன சொல்லணும்னா, நம்ம ஹியூமனிட்டி எவால்வ் ஆனது யோசிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குளோபலைசேஷனாக நாடு வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே போகும். அடுத்த ஒரு காலம் வந்து திரும்ப ப்ரொடெக்ஷனிசத்துக்கு மாறும். இந்த ப்ரொடெக்ஷனிசமும் குளோபலைசேஷனும் மக்கள் மனசுல பொதுவாக மாறி மாறி தான் வரும். ஒரு இருபது முப்பது வருட காலம் வந்து குளோபலைசேஷன் போச்சுன்னா திரும்ப அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு வருடமோ இல்லைனா இன்னும் கொஞ்சம் அதிகமான காலமோ ப்ரொடெக்ஷனிசம் வரும். ஆனால் ப்ரொடெக்ஷனிசம் வந்து தொடர்ந்து என்றைக்குமே வரலாற்றில் ஜெயிச்சு நீடிச்சு நின்றது கிடையாது. அதனால தான் இப்போ நம்ம எப்படி பார்க்கணும்னா, மனிதர்கள் அப்படிங்கிறவங்களே வந்து நமக்கு தெரியும், நம்மளும் வந்து ஒரு மேமல் தான். இந்த மனிதம் அப்படிங்கிறத எது மேலே கட்டியிருக்கோம்னா ஒரு விலங்கியல் உருவத்து மேலே நம்ம ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இந்த மனிதம்ன்ற ஒரு கான்செப்டை நம்ம தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே வந்து அந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு எல்லையெல்லாம் கிடையாது. நான் வந்து முழுசாக ஒரு மனிதனாக மாறிட்டேன் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. தொடர்ந்து மனிதனாக நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம அந்த வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அடிப்படையில் நம்ம எல்லாரும் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட உள் உணர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விலங்கியல் உணர்வு. இந்த விலங்கியல் உணர்வுக்கும் இந்த மனித உணர்வுக்கும் நடுவில் மாறி மாறி இது வரும். அதுதான் இப்போ விலங்கியல் உணர்வு வரும்போது ப்ரொடெக்ஷனிசத்தோட நோக்கி மனித எண்ணம் போகும், ஹியூமனிட்டியை நோக்கி போகும்போது குளோபலைசேஷனை நோக்கி போகும். இப்போ இந்த விலங்கியல் குணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காடுகளில் நிறைய இந்த மேமல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து ஒரு கூட்டமாக வாழும். இப்போ நம்ம வந்து மனிதர்களே என்ன சொல்லுவோம், குரங்குலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த குரங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக வாழும். நம்ம கண்ணுக்கு தான் எல்லாமே குரங்கு. ஆனால் அந்த குரங்குகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு எல்லை இருக்கும், ஒரு டெரிட்டரி வச்சிருக்கோங்க, கண்ணுக்கு தெரியாத ஒரு பவுண்டரி இருக்கும் அந்த குரங்கு கூட்டத்துக்கு. அந்த எல்லைக்குள்ள ஒரு குரங்கு கூட்டம் இருக்கும். அந்த குரங்குகள் எது எதுன்னு அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நம்ம கூட்டம் அப்படின்னு தெரியும். அந்த எல்லைக்கு வெளியில இருந்து வேற ஒரு குரங்கு கூட்டம் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு குரங்கு கூட்டமும் ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கும். எந்த அளவுக்கு அடிச்சுக்கோம்னா சாகிற அளவுக்கு அடிச்சுக்கோங்க. ஆனா இப்போ நம்ம மனிதனா வெளியில இருந்து இதை பார்க்கும்போது என்னடா ரெண்டுமே குரங்கு தானடா, அதுவும் ரெண்டும் ஒரே ஸ்பீசிஸா இருக்கு, ஒரே கலரா இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, ஏன் இதுங்க ரெண்டும் அடிச்சுக்குதுங்க சாகிற அளவுக்கு நமக்கு தோணும். ஆனா அந்த விலங்கியல் உணர்வு என்னன்னா, ஒரு டெரிட்டரி, டெரிட்டரிக்குள்ள ஒரு குரூப், இன்னொரு குரூப்பை கண்டா ஒரு பெரிய எதிரியை பார்த்த மாதிரி அடிச்சுக்கும். இதே உணர்வு தான் இன்னைக்கு இன்றளவும் மனிதர்களுக்குள்ளேயும் ரொம்ப ஆழமான உணர்வு. ஏன்னா இதான் இயற்கையான உணர்வு, நமக்குள்ள இருக்கிற அந்த விலங்கியல் உணர்வு. இந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறது மனிதன் அப்படின்னு சொல்றவன் என்னன்னா, எல்லா பவுண்டரிகளையும் தாண்டி நம்மளால சிந்திக்க முடியுது. நம்ம ஏன் இப்படி விலங்கு மாதிரி அடிச்சுக்கணும், அந்த பக்கம் இருக்கிறது நம்ம இனம் தானே, நம்ம எல்லாரும் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது, அடிச்சுக்காம சேர்ந்து ஏன் நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது, வளர்ச்சிக்காக நம்ம ஏன் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மனித எண்ணம். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு எண்ணம். அது வந்து நன்மைக்கான எண்ணம். மனிதம் தான் இருக்கிறதுலே உயர்ந்தது. ஆனால் அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு எண்ணம். அதனால தான் அது வந்து நிலைச்சு தொடர்ந்து நிற்காது. டக்கு டக்குன்னு உள்ளுணர்வான இந்த விலங்கியல் உணர்வுக்கு டக்குன்னு மனிதர்கள் மாறிடுவாங்க. இதனால தான் குளோபலைசேஷனும் ப்ரொடெக்ஷனிசமும் மாறி மாறி வருது. ஆனால் நான் ஒன்று சொல்றேன், நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயோ ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயோ இன்னும் சின்ன சின்ன குழுக்களாக தான் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ நம்ம பார்க்குற இந்தியா அப்படிங்கிறதே ஒன்னா ஒரே இந்தியாவா ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலே இருந்திருக்குமா அப்படின்னா கிடையாது. அதாவது மொத்த இந்தியாவையும் ஒரே ஒரு மன்னரோ இல்லைன்னா ஒரு ஆட்சிக்கு கீழே இருந்திருக்குமா அப்படின்னா கிடையாது. இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறதுலேயே சேர சோழ பாண்டியன்னு பல விதமாக இருந்திருக்கு. இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. எந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து முந்நூறு நானூறு வருடங்கள் அடிச்சுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் கொன்னு புதைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் ஒரே மொழி பேசுறவங்க எல்லாருமே தமிழர்கள் அப்படின்னு அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டா? ஸோ பை டைம் என்ன ஆகுதுன்னா இது வந்து ஒன் வேர்ல்டாக தான் மாறிக்கிட்டே இருக்கு. இதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இடையில இந்த மாதிரி ப்ரொடெக்ஷனிசம் வந்து அடிச்சுக்கிட்டு மனிதர்கள் சாகுறதும், இது ஏன் நாட்டு மனிதர்கள் ஓ நாட்டு மனிதர்களை ஏன் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது இப்படிங்கிறதெல்லாம் வரலாறு முழுக்க நடந்திருக்கு. இப்போ அந்த ப்ரொடெக்ஷனிசம் இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான சிம்டம் தான் இந்த America வந்து வரி விதிக்கிறது, அதுக்கப்புறம் இப்போ என் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு அதிகமான விசா ஃபீஸ் போடுறது, இன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே நடக்குது. ஸோ ஒவ்வொரு நாடும் இப்போ என்ன நினைக்குது, இந்தியா முதற்கொண்டும் நம்ம நாட்டுக்குள்ளேயே நீங்கள் பொருட்களை வாங்குங்க, இந்திய பொருட்களை வாங்குங்க, அந்நிய பொருட்களை வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி உலகமெல்லாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா இது வந்து ப்ரொடெக்ஷனிசம், என் நாடு, என்னோட பவுண்டரி, என்னோட மக்கள் அப்படிங்கிறது. இந்த ஃபார்முலா பொதுவாக வந்து நிலைச்சு நிற்காது. பை டைம் திரும்ப எல்லாரும் ஒரே உலகம், இந்த நம்ம வாழ்றது ஒரே பூமி, இந்த பூமி அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உயிர் சக்தி தான் காமனாக நம்ம எல்லாருக்கும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு மனிதம் என்னைக்குமே ஜெயிக்கும். திரும்ப குளோபலைசேஷன் வளரும். ஆனால் அது வந்து ஒரு வருஷத்துல நடக்குமா, இல்லைனா முப்பது நாற்பது வருஷம் ஆகுமா? இந்த பிரச்சனைகள் இன்னும் பெருசாக வெடிச்சு போர் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரு ஒரு நாட்டுக்கு நாடு அடிச்சுட்டு பல உயிர் செத்ததுக்கு அப்புறம் இந்த குளோபலைசேஷன் திரும்ப வருமா அப்படிங்கிறத யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம என்ன ப்ரே பண்ணணும்னா திரும்ப குளோபலைசேஷன் வரணும். மனிதர்கள் வந்து நம்ம சொல்லுவோமே வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் சென்னையிலேருந்து பக்கத்தில் இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கும் உலக நாடுகள் பல நாடுகள்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து கூட சீசனுக்கு இந்த பறவைகள் கூட்டம் கூட்டமாக வேடந்தாங்கல் அந்த பறவைகள் சரணாலயத்துக்கு இயற்கையாக பறந்து வந்து அங்கேயே தங்கி இருந்து அந்த சீசனுக்கு கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப அவங்க அந்த நாட்டுக்கே, இப்ப சைபீரியால இருந்து வர பறவைகள் திரும்ப சைபீரியாக்கே பறந்து போகுங்க. ஸோ இது வந்து ஒரு செகண்ட் ஹோம் மாதிரி அவங்க பாக்குறாங்க. இப்ப வேடந்தாங்கல்ல இருக்கிற அந்த வில்லேஜ் மக்கள் பாத்தீங்கன்னா பட்டாசு கூட வெடிக்க மாட்டாங்களாம். இது இன்னைக்கு நேத்து கிடையாது, பல நூறு வருஷமா அந்த பறவைகளுக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு வருஷமும் இங்க வந்துட்டு போற அந்த பறவைகளுக்கு ஒரு பட்டாசை வெடிச்சு பயமுறுத்திட்டோம்னா, ஒரு தடவை பயமுறுத்தி அந்த பறவைகள் பயந்து ஓடிச்சுன்னா அடுத்து பல சீசனுக்கு பறவைகளே வராம போயிடும். நம்ம தொடர்ந்து பயமுறுத்திக்கிட்டே இருந்தோம்னா இந்த ஹிஸ்டாரிக்கலா இந்த மாதிரி வந்து வேடந்தாங்கல்ல தங்கியிருந்து குஞ்சு பொறிச்சு அழகா அந்த குஞ்சுகளோட திரும்ப தான் நாட்டுக்கு பறந்து போகக்கூடிய விதவிதமான வெளிநாட்டு பறவைகள் இனிமே வராமையே போயிடும். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த வேடந்தாங்கலுக்கு பறவைகள் வந்துட்டு போகுதுல, இதுதான் குளோபலைசேஷன். இது வந்து ஏன் நாட்டு பறவை கிடையாது, இது வெளிநாட்டு பறவை, இதை சுட்டுக் கொள்ளலாம், இதை குழம்பு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா அந்த பறவைகள் இங்க வர முடியுமா? குஞ்சு பொறிச்சிட்டு திரும்ப அந்த குஞ்சுகளெல்லாம் வளர்த்து இங்கிருந்து கூட்டிட்டு போக முடியுமா? இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் ஹோமா ஃபீல் பண்றாங்க. ஸோ இது வந்து ஒரு பூமி, இதுக்கு ஒரு உயிர் சக்தி தான் இருக்கு. நம்ம எல்லாரும் இந்த பூமியில ஒரே தாய் வைத்து குழந்தைகள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு டெக்னாலஜியோ இல்லை எந்த ஒரு தயாரிப்போ இந்த கடந்த ஒரு நூறு ஆண்டுகள் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நம்ம இண்டிஜீனியஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு நாடும் சொல்லுது இது வந்து இண்டிஜீனியஸ் ஏன் ப்ராடக்ட், நாங்களே தயார் பண்ணது. ஆனால் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம மனசுக்கே தெரியும், அந்த டெக்னாலஜிக்கோ இல்லை அந்த பொருளை தயாரிக்கிறதுக்கோ உலகத்தில் உள்ள பல நாட்டு மனிதர்களுடைய எண்ணம் கலந்தே இருக்கும். ஒருவேளை டைரக்டாக கலந்துருக்கும், இல்லைன்னா இன்டைரக்டாக அவன் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வீலை கண்டுபிடிச்சிருப்பான் ஒருத்தன், இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இன்னொருத்தன் ஒரு மோட்டரை கண்டுபிடிச்சிருப்பான், வேற ஏதோ ஒரு நாட்டுக்கான எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சிருக்கான், வேற எவனோ ஒருத்தன் ஒரு ஃபியூலை கண்டுபிடிச்சிருக்கான். எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இன்னைக்கு ஒரு மிசைல் உருவாக்குறோம். ஆனால் நம்ம என்ன சொல்லிக்கிறோம்னா இது இண்டிஜீனியஸ்ன்னு சொல்லிக்கிறோம். உலகத்தில் இந்த மாதிரி இண்டிஜீனியஸ்ன்ற கிளைமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபால்ஸ். மனிதர்கள் கண்டுபிடிக்கக்கூடியது தான் இன்னைக்கு நடக்குது. அது வந்து ஏன் நாட்டு மனிதர்கள் கண்டுபிடிச்சான், ஓ நாட்டு மனிதர்கள் கண்டுபிடிச்சான்ற லெவல்லே நம்ம கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம மனிதம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா, இப்போ தமிழர்கள் எத்தனை பேர் அமெரிக்கன்ஸை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றாங்க, ரஷ்யன்ஸை கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்திரேலியனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ஆல்ரெடி ஒன் வேர்ல்டாக மாறிட்டோம். ஆனால் இன்றளவும் சில பேருக்கு அந்த விலங்கியல் குணம் இருக்கு பாருங்க, அந்த இன்ஸ்டிங்க்ல இது வந்து ஏன் பவுண்டரி ஏன் நாடுன்னு, இது உலகமெல்லாம் இந்த எண்ணம். மனிதன் சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள இருக்க அந்த மிருக குணம் அப்பப்போ வரும். அதை நான் சொன்ன மாதிரி நம்ம மனிதத்தையே ஒரு விலங்கின் மேலே தான் கட்டமைச்சிருக்கோம், அதுதான் பிரச்சனை. ஆனால் எப்படி இருந்தாலும் திரும்ப மனிதம் ஜெயிக்கும், குளோபலைசேஷன் வெல்லும். ஒரே பூமியில் நம்ம எல்லாம் மனித குலமாக ஒரு குலமாக தான் வாழ்கிறோம் அப்படிங்கிற ரியலைசேஷன் தொடர்ந்து பல ஆயிரம் வருஷமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது இன்னமும் மேலும் மேலும் வளரும். ஆனால் இது வந்து கம்மியான உயிர் பலியில் சீக்கிரமாக நடந்துச்சுன்னா மனித குலத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நல்லது. நன்றி.